Village food safari நண்பர்களுக்குலாம் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பின்னாடி தான் ஆறு இருக்குது. ஆற்றுல வந்து இப்போ வந்து நம்ம மட்டி பிடிச்சி செய்ய போகிறோம். மட்டினா வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. எங்கள் ஊர் பசங்க இன்னைக்கு தான் சொன்னானுவோம். நான் இப்போ தான் வந்தேன், வீட்டிலேருந்து வந்துட்டு இருக்கேன். இப்போ எங்கள் ஊர் பசங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆற்றுல போயிட்டு மட்டி பிடிச்சி சமைச்சா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு மட்டி இப்போ பிடிச்சி சமைக்க போகிறோம். இப்போ மட்டி பிடிக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இது இவங்க தான். இவங்க 3 பேர் தான் இப்போ மட்டி பிடிக்க போகிறாங்க, எங்கள் ஊர் பசங்க. வாங்க போயிட்டு இப்போ ஆற்றுல போயிட்டு நல்லா மட்டி பிடிச்சி நல்லா சூப்பராக சமைச்சு சாப்பிடலாம் வாங்க.
அந்த பஞ்சில் தான் அவங்க மிதக்கிக்கிட்டு போய் பிடிக்க போகிறோம்.
அவன் சட்டையை கட்டிட்டு அப்படி தயாராகிறாங்க பாருங்க.
போங்கடா, இறங்கி போங்கடா.
சட்டையை கட்டிட்டு எல்லாம் தயாராகிட்டு
சுபாஷே,
அங்க பாத்துக்கோ, அந்த இடத்துல குழி இருக்கு.
இருக்காங்க இப்போதான்.
சுப்பு
சாக்கு எடுத்துருவாங்க, சாக்கு எடுத்துருவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் அப்படியே பாருங்க, சதுப்பு நில காடு மாதிரியே இருக்கும் பார்க்க. என்ன பெரிய பெரிய மரம் தான் கிடையாது, எல்லாம் அப்படியே தான் உப்பு தண்ணி அப்படியே இதுன்னு அப்படி கிடக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஆறு தான், அது ஆறு. இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே வெறும் இதாக தான் இருக்குது. உப்பு தண்ணி இதாகி வெள்ளம் வந்து அப்படியே இதானது தான். இதில் தான் நீ போய்ட்டு நம்ம இப்போ பிடிக்க போகிறோம்.
ங்களடா,
நத்தை பிடி வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர். இப்போ பாருங்க, தயாரில் இருக்கிற நத்தை அப்படி பிடிக்கிறது எப்படி தயாராக இருக்காங்க பாருங்க.
அது என்னடா போட்டா?
இதான் மிதக்க முட்டையை போயிட்டு போட்டு மிதக்கி பிடிப்பாடுவா. போயிட்டு இறங்கி பிடிங்க. சிப்பி
இது ஒரு நத்தை என்ன தானே. போடா போடா, பிடிங்களா டேய்.
இதுதான் சிப்பி. இதுதான் நம்ம இதை இப்போ வந்து மட்டின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதை தான் இன்னைக்கு நம்ம பிடிச்சி செய்ய போகிறோம். இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக கால்சியம் இருக்குது. இதில் வந்து மற்ற உணவுகளை விட இதில் அதிகமாக இருக்கிறனால பல்லுக்கு இந்த எலும்புகள்லாம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறவங்களாம் சாப்பிட்டா அவ்வளோ கால்சியம் சத்துல இருக்குது. இதை தான் நம்ம இன்னைக்கு பிடிச்சி நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். இப்போ
காட்டுங்க காட்டுங்க, எடு
பரவாயில்ல நண்பா, இவ்வளோ பெருசு இருக்கு.
காட்டு. சரி ஓகே, வேட்டை ஆரம்பிங்க. சுப்பு சுப்பு கிளம்பி இறங்கிட்டான்.
அதிகம்
சுப்பு
போயிட்டு என்னத்தை பிடிக்கிறது தெரியல. இப்போ அவங்களுக்கு போயிட்டு சும்மா ஹெல்ப் பண்ணலாம்.
தயாராகிட்டான்.
போ நண்பா, போ நண்பா, வேட்டை ஆரம்பம்.
இதில் வந்து ஜாலியாக இருக்குது தண்ணியில்,
வந்துடா.
போடுடா, என்னடா கால் சாக்கு நம்பிச்சாடா?
என்ன நண்பா?
ஜாலியாக இருக்குது இல்லை விளாட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் மட்டி, நம்ம சொன்ன மட்டி இதுதான். பார்த்துங்க, இதுதான் நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம் இன்னைக்கு. நாங்கள் ஜாலியாக நான் நீந்திட்டு இருக்கோம், அவனை பிடிச்சிட்டு இருக்காடோ.
டேய் புட்றா
பிடிக்கிறது.
தம்பி, எவ்வளோடா பிடிச்சிருக்கீங்க காமிங்கடா டேய்.
ஒண்ணு யாரும் தண்ணி உள்ள போனா தண்ணி, அது தண்ணி பூடு நானே உடச்சுமா
உங்க
எம்மா கடை பிடிச்சிட்டேனா?
கட்டுறா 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 கட்டுறா. என்னடா அம்மா கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதுக்குள்ள கட்டுறா. கட்டு கட்டு. அல்
இங்கே நிறைய இருக்கு.
நான் பிடிச்ச நான் பெரிய நாள்ரா, நீங்க தான் கத்துறீங்க.
பஞ்ச சுப்பு பஞ்ச சுப்பு
பாருங்க நத்தை. இல்லை சில நத்தை செத்துருச்சு, சில இது செத்துருச்சுன்னு சில இது நல்லா இருக்கு அப்படியே.
சுபாஷே, எவ்வளோ கண்ணு பிடிச்சிருக்கியா? அம்மா கண்ணு பிடிச்சிருக்கியா?
நானும் பிடிச்சிருக்கேன், நானும் பிடிச்சிருக்கேன்.
அல்றேன் நான் அல்லல.
suppu உங்களுக்காக தண்ணியில் இறங்கி வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
கேமராமேனுக்கு ஒரு கை தட்டுங்கடா, ஓ போடுங்கடா.
டேய்
பாத்தீங்கன்னா நண்பர்களே கீழே காலை வைக்க முடியல. இப்ப நான் குனிஞ்சு ஒரு கை இப்படி அழுனாலே இங்க பாருங்களா, இப்ப சும்மா உங்களுக்காக தான் குனிஞ்சு நான் அழுறேன் பாருங்க. இதுல எவ்வளவு மட்டி வந்திருக்கு நீங்களே பாருங்க. சும்மா அம்மா காண்டு காலை வைக்க முடியாத அளவுக்கு இருக்குது இதுல மட்டி. பாருங்க, மட்டி அப்படியே காலை வைக்க முடியாத அளவுக்கு இந்த இடத்துல இருக்குது. இப்ப இதுதான் பிடிச்சி நம்ம செய்ய போறோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பெருசா சாப்பிடலாம்னு சொல்றாங்க அந்த பசங்க. பாருங்க, அவன் சாப்பிட்டு காட்டுவான் பாருங்க. அது உடைச்சி இதை அப்படியே உடைச்சி
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடலாமாடா?
சாப்பிடலாமா பாருங்க. உடச்சிட்டாங்களா, அதை ரெண்டு மட்டியும் ஒண்ணா வச்சு அடிச்சா உடச்சிக்கிட்டு அதை எடுத்து பெருசா சாப்பிட்றானுவா பாருங்க.
நல்லா பாருங்க.
இப்ப
அந்த கறியை காமி
அந்த கறியை லைட்டா
நான் அதில் போடுறேன்
காட்டா.
காட்டுறேன்.
எவ்வளோ பிடிச்சிருக்கீங்க? ஒன்றும் தெரியலடா வெயிலில்.
பாருங்க. இதாங்க மட்டிக்கறி
அள்ளி காமி கையில். ஓ
இதுதான் கறி, இது பெருசா சாப்பிடலாம்னு பசங்க சொல்றாங்க. அப்ப பாருங்க, அவன் சாப்பிடுவானோ.
சாப்பிட்றா.
பார்த்துங்க.
டேஸ்ட் நல்லா இருக்காடா?
பாருங்க, கீழே இருந்து எப்படி அள்ளிடுறான் பாருங்க.
என்ன வாயில் தின்னு.
நல்லாருக்குண்ணா. நல்லா பார்த்துங்க.
இங்க பாருங்க, கீழே இருந்து அப்படியே அள்ளுறாங்க பாருங்க.
எம்மாங்க என்னங்க
ஓ நீ தின்னு காமிடா.
என்ன இருக்குங்க ஏகப்பட்டது.
தூக்கம் இல்லைங்க, அம்மா வெயிட்டா இருக்கு. ஒவ்வொரு மட்டியும் அவ்வளோ வெயிட்டுங்க, தூக்கம் இல்லைங்க. பாருங்க, போட்டு கவருது எனக்கு.
போட்டுக்கா பாருங்க. குத்திட்டா போட்டு அடிங்கப்பா. என்ன வெயிட்ட பாருங்க, தூக்கணுங்கன்னா பாருங்க.
தூக்கம் இல்லைங்க, என்னாலே தூக்கம் இல்லை.
பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. உயிரோட தான் இருக்கு.
ஆ, உயிரோட இருக்கு. உயிரோட இருக்கிறத ரெண்டா எடுக்க முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை தான் நம்ம சமைச்சு சாப்பிட போகிறது. அம்மா அருமையாக இருக்கும் இந்த கறி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுல கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இன்னைக்கு தான் சமைச்சு நம்ம சாப்பிட போகிறோம் அப்படியே ருசிச்சு ரசிச்சு.
சீக்கிரமா வேட்டையை முடிச்சிட்டோம்.
விடையை முடிச்சிட்ட பார்த்துங்க. மத்திய குடம்
இன்னும் நிறையா மட்டி இருக்குது, இருந்தாலும் நமக்கு டைம் இல்லாத காரணத்தால கொஞ்சம் தான் நம்ம பிடிச்சிருக்கோம்.
மேலே வந்து நிறையா இருக்கு. மேலே வந்து காமிக்கிறோம் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
50,000 மத்தி இருக்குங்க.
கீழே வைக்கவே முடியல, காலெல்லாம் குத்திருச்சு மட்டி.
சரி சாக தூக்குங்க சீக்கிரம்.
நாங்கள் 10,000 பிடிக்கலான்னு வந்தோங்க. ஆனால் இப்போ நேரம் இல்லை
வீரசாமி
வா வா நான்
எங்களுக்கு, அதனால 15,000.
போட்டு வச்சு ஏறியா, போட்டு வச்சு ஏறியா, எப்படியாச்சும் ஏறி
தூக்க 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 முடியாமல் தூக்குறான்.
தூக்கம் இல்லை, வெயிட்டா இருக்கு.
தொலைங்க. விழுந்துட்ட போல இருக்கு, ஏறு.
டேய் இவன் சத்து இல்லாதவன்டா, வேற யாரும் தூக்குங்கடா.
இந்தாங்க
டேய் போனா போடா, நவுந்து போடா.
ஓகே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேட்டையாடிட்டாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க. உங்களுக்கு காமிக்காத மட்டி இல்லை. நான் கழுவிக்கிறேன்.
அல்டா.
போ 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 போ, நான் பிடிச்சிருக்கேன், அதுல கீழே விழுந்துருப்படா, போய் தொலைடா.
வாவ், இந்தா.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மட்டி அப்படியே வேட்டையாட்டு வந்தாச்சு.
நண்பர்களே,
நம்ம வேட்டையாட்டு வந்தாச்சு. உள்ள பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு.
பார்த்துங்க.
அது வந்து 5000 மட்டிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் எப்படியா இருந்தாலும் அந்த மட்டியை இப்போ போயிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு தான் நம்ம இப்போ சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ எப்படி சமைச்சு சாப்பிடணும்னு மட்டும் பாருங்க நீங்கள். இப்போ வாங்க போயிட்டு சமைக்கலாம்.
வாங்க.
நம்மளோட பிடிச்ச மட்டியிலே பாதி மட்டியை உன்னை பச்சையாக தின்னுறானுவா, பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ இறாலு ஒன்று கிடச்சிது, அதையும் பிடிச்சி பாருங்க எப்படி தின்ட்டான், அப்படியே அப்படியே தின்ட்டான் இறாலை போட்டு.
ஒரே ரா ஆகாமி.
டேஸ்ட்டாக இருக்காடா?
ஏதோ இருக்குண்ணா,
ஏன் அந்த முடிவு?
உக்காலவாளி
ஏய், ஏன் அந்த முடிவு?
நல்லா இருக்கும்.
பசியா?
பசிதாலண்ணா, நான் சும்மா சாப்பிட்றேன்.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் தான் இந்த நத்தை, இந்த சிப்பி, இந்த இதெல்லாம் இப்போ சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து அவ்வளோ பஞ்சம் இருக்கும். பஞ்சம் இருக்கிறதுனால வந்து இந்த ஆற்றுல போகிற மீன், நண்டு, இந்த சிப்பி இருக்கிறதா அப்போல்லாம் அப்போ சாப்பிடுவாங்க. அந்த கால
நான் சேர்த்தாலே இருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மட்டி பிடிச்சாச்சு. அம்மா வெயிட்டாக இருக்குது, தூக்க முடியல, அப்படி தூக்கிட்டு வரேன் நானே. செம்ம வெயிட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ இந்த மட்டியை வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மட்டி வந்து அந்த காலத்தில் வந்து அவ்வளோ உதவியில் இருந்திருக்கு.
மட்டிக்காரிங்க இதை பார்த்துக்கோங்க. ஆமாங்க,
என்ன இப்போ கேட்டிங்கன்னா இந்த காலத்தில் தான் இப்போ அந்த மட்டினா அப்படி ச்சீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மட்டி தான் இப்போலாம் உணவாகவே இருந்திருக்கு. இந்த இப்போ ஆற்றுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களாம் இந்த மீன், மட்டி, நண்டு இந்த மாதிரி உணவை தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து வறுமையில் இருந்ததுனால அப்போல்லாம் இதுதான் உணவு, ஈஸியாக கிடைக்கிற உணவாக இருந்திருக்கு.
ஓகேடா.
இறங்குவானா?
அங்கேருந்து
போ போ.
அப்படியே தண்ணி பிடிச்சி சொல்லுங்க கொஞ்சம்.
ம்
ஆ போதும் போதும்.
இந்தா, அதுக்கு தான் போட்டு அந்த முன்னாடி ஒன்றை சொல்றது.
நண்பர்களே, மட்டியை வந்து நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணி அழகாக வச்சுருக்கோம் நம்ம. இப்போ என்ன செய்ய போறோம்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து வெந்நீர் போடணும். வெந்நீர் போட்டு இப்போ செய்ய வேண்டியதான்.
எடுத்துட்டு வருவான்னு சொன்னா வீட்டுல இருந்து வீட்டுல அதிகமாக வச்சிருவான்.
டேய் இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ என்ன செய்ய போறோம்னா இப்போ வந்து மட்டிலாம் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி சுத்தமாக வச்சுருக்கிறோம். இப்போ சுத்தம் பண்ண மட்டியை வந்து இப்போ என்ன செய்ய போறோம்னா வெந்நீர் இப்போ போட்டிருக்க அடுப்பில் வெந்நீர் நல்லா கொதிச்சு வந்த உடனே இந்த மட்டியை எடுத்து அதில் போட்டோம்னு வச்சிங்களா, இந்த உயிரோட இருக்கிற மட்டிலாம் செத்து ஓப்பன் ஆகும். இந்த இதெல்லாம் ஓப்பன் ஆன உடனே அதை எடுத்து நம்ம சமையல் செய்ய வேண்டியதான்.
குளிக்க மாட்டேன்டா.
ஸ்மால் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த சிப்பி வந்து எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ அபூர்வமானது இந்த சிப்பி. எங்கள் ஊர் ஆற்றுல கிடைச்ச சிப்பி இது. எங்கள் ஊர் ஆற்றுல அவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப நேரம் நாங்கள் இதுன்னு பிடிச்ச சிப்பி இது. இந்த சிப்பியை பார்க்க வந்து நீங்கள் வந்து இது எடுத்து பார்த்தீங்கன்னா அருவருப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடாமலாம் போயிடக்கூடாது. இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்கன் மட்டன் சாப்பிட்றத விட இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து பைல்ஸ் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா குணமாகும். இதை சாப்பிட்டீங்கன்னா
போட்டு ஆத்து
அடே வீடு தேடி வந்து கூப்பிட்டாடா சுப்பு.
அதெல்லாம் இல்லை கொட்டு.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. அந்த பபுள்ஸ் வர்றது கூட நல்லா தெரியுது. பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பபுள்ஸ் வருது. இப்போ எடுத்து இதை கொட்ட வேண்டியதான் நமக்கு. வாங்க கொட்டுவோம்.
இல்லை தண்ணி எங்கடலே? அட
விட்டு.
தண்ணி எல்லாம் சூடாக இருக்கு, வந்து வைக்க.
போடு போடு பார்த்து போடு பார்த்து.
நீங்க பாத்தீங்கன்னா
என்ன பார்த்தீங்கண்ணா?
நீ பாத்தீங்கன்னா அவன் பச்சையா சாப்பிடுவான்.
ஏ புடி, அந்த இடத்துல லைட்டாக பிடிச்சிக்க.
இதை பாத்தீங்கன்னா ஒரு பச்சை மனிதன் சாப்பிடுவாரு.
அந்த இடத்துல லைட்டாக கீழே விழுவாம பிடிச்சிக்க. அது விழுவாது.
என்ன தக்காளி கட் பண்றியா? கட் பண்ணு கட் பண்ணு.
நான் தான் மூணு மட்டும் சொல்ல போறேன்.
இது ஒண்ணுதான் இருக்கான் தக்காளி எடுத்துக்க.
ஆமா ஆமாப்பா.
அடே காத்து வரலாம மூடு சுப்பு.
நான் கொட்ட போறேன் அண்ணா, வேணாம் அண்ணா, நான் கொட்ட போறேன் வாங்க.
அப்படியே மூடு சுப்பு சுத்த.
நீங்க இப்ப கொட்ட போறேன் பாத்துங்க.
கொட்டுறா டேய்.
கொட்டை பண்ணு கொட்டை பண்ணு கொட்டை.
வேற என்ன பூண்டு உரிக்கணுமா?
ம் பூண்டு.
பூண்டுலாம் இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது நல்லா பாருங்க. நல்லா சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா அது உடஞ்சி வந்துருச்சு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா அந்த சிப்பியில் உள்ள அந்த இதெல்லாம் திறந்து.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது ரெண்டும் ஒட்டி தான் இருக்கும். இது நம்ம இப்படி பிச்சோம்னா அது ரெண்டாக வந்துடும். இதில் இருக்கிற இந்த வெள்ளையாக இருக்கிறது தான் இப்போ கறி. ஆனால் இது கறி பார்த்தீங்கன்னா சின்னோண்டு ஒரு பொட்டு அளவு தான் இருக்கும். இதுதான் அவ்வளோ இதாக இருக்குது. இது அவ்வளோ கிடைக்காது. இங்கே எங்கேயும் வெளில கிடைக்காது. நீங்கள் எங்கே கேட்டு பார்த்தாலும் கிடைக்காது. இது இந்த கிராமத்தில் இருக்கிற ஆற்றுலலாம் இது கிடக்கும். இது எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதுக்குன்னு தனியாக போயிட்டு பசங்க எடுத்தானோ போயிட்டு இன்னைக்கு
சொல்லு.
பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஓடு நம்ம காட்டணும். ஆனால் அது இது பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும் உள்ள கறி.
ஏன்
இதை பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதை இப்போ இதை வச்சு இப்போ வந்து வெங்காயம் தக்காளி போட்டு எப்படி செய்ய போகிறோம்னு நீங்கள் பாருங்கள்.
நீங்க பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, லைட்னிங் வேறு போயிட்டே இருக்குது. இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு. சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றலாம்.
போதும் போதும்.
அடுப்பு நல்லா கல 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 கலன்னு எரியுது.
அப்படியே வெங்காயம் தக்காளி வச்சுட்டு வரேன். தட்டில் வச்சு கூட எடுத்துக்க. கரண்டியை கொடு, கரண்டியை கொடு.
வெங்காயம் தக்காளி எல்லாம் இப்போ ஏற்கனவே நம்ம அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்னா, எண்ணெய் நல்லா ஹீட் ஆன உடனே இப்போ வந்து வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு நம்ம வதக்கணும் நல்லா. கறி பார்த்தீங்கன்னா அம்மாகான்னு இருக்குன்னு நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஆனால் கறி இவ்வளோதான், அதோட டேஸ்ட்டு தான் இதில் முக்கியமானது. இந்த டேஸ்ட்டுக்கு தான் அந்த கறியை நம்ம இப்போ போயிட்டு எடுத்துகிட்டு வந்து உங்களுக்காக செய்கிறோம் நாங்கள்.
ஒரு கை போட்டேன், இன்னும் கொஞ்சம் போடுங்க.
வெங்காயம் ஒரு கை போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னா தக்காளி போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் கூட வெங்காயம் போடலாம். பத்தல சொல்லு.
பச்சை மிளகா போடலையாடா?
பச்சை மிளகா போடு.
எல்லாரும் போட்டு லாஸ்ட்ல
கீறி வச்ச பச்சை மிளகா. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, வெங்காயம் வந்து அந்த பொன்னிறமாக வர வச்சு இப்போ என்ன செய்ய போறோம்னா, இப்போ தக்காளி போட போகிறோம். தக்காளி நறுக்கி வச்ச தக்காளியை எடுத்து போட்டு நல்லா போட்டுக்க வேண்டியதான். தக்காளி நல்லா வதவுறதுக்கு வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டா தக்காளி நல்லா சீக்கிரமாக வதவும். வதவிடுச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட வேண்டியதான்.
கொஞ்சம் டீசல்
அடா
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்க.
என்ன கொஞ்சம்
சரி, சாப்பிட்டு வரீங்களா? கிளம்புறேன். போடு.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டால் நல்லா ஒன்றா சேர்ந்து எல்லாம் இதாகிடுச்சு. இப்போ நம்ம கறியை எடுத்து லைட்டாக போடலாம். அதில் கிண்டுங்க, சுத்தமாக கிண்டுங்க எல்லாத்தையும் போட்டு.
சொல்லு. ம்,
எங்கள்கிட்ட
என்னது?
சிக்கன் மசாலா தூள்,
ம், சொல்லு.
மஞ்சள் தூள். இப்போ வந்து காரத்துக்காக கொஞ்சோண்டு காரத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம்.
சுடு சுடு பார்த்து.
போதும் போதும். நல்லா தோல்
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதை வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இதை போட்டோம்னா நல்லா டேஸ்ட் அப்படியே கிரேவி டேஸ்ட் அப்படியே செம்மையாக இருக்கும்.
உப்பு போடல.
பார்த்தீங்கன்னா இந்த வாடையை இந்த ஃப்ளேவர் இருக்கு பாருங்க, அதை பார்த்தாலே அப்படியே எச்சி நாக்கில் ஊறுதை பார்த்தாலே அப்படியே. உப்பு நமக்கு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நாள் தான், ஒரு நாள் ஃபுல்லு இந்த வீடியோக்காக செலவு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லு இந்த வீடியோ எடுத்துருக்குது. காலையில 8 மணிக்கு ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு நைட்டு இப்போ 7 மணி ஆயிடுச்சு. இன்னும் உங்களுக்காக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அப்படியே எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சிருக்கு. இன்னும் நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயிலே அப்படியே சொத விட்டாதான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் அப்படியே இருக்கும். இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை, எண்ணெயில இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இது
இஞ்சி பூண்டு வாடை வருதுடா.
நம்மள கறி கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது. வேகாத மாதிரி இருந்தால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி வெந்திருந்ததுன்னா நீங்கள் எண்ணெயிலே நல்லா இதுன்னு விட்டுக்கலாம். நம்ம லைட்டாக கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப அதிகமாக வேணால் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதுலயே நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ லைட்டா எடுத்து டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதாவது டேஸ்ட் இப்போ பாத்தீங்கன்னா அந்த சிப்பி காளான் இருக்குது தெரியுமா, காளான் டேஸ்ட் அப்படியே அவ்வளோ அருமையா இருக்குது. நல்லா அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கி அவ்வளோ டேஸ்டா இருக்குது. அந்த சிப்பி காளான்ல இருக்கிற மாதிரி அந்த டேஸ்ட்லாம் அப்படியே இதா சேர்ந்துருக்குது. நீ எப்படி இருக்குது வினய் செல்வா?
நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்லா இருக்கா? Chief guest.
நல்லா இருக்கு. அவனு கொஞ்சம் விட்றா பாவண்டா.
இப்போ பாத்தீங்கன்னா நீங்க காளான்லாம் போயிட்டு சாப்பிட்டுருப்பீங்க கடையில. அந்த காளான் டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த டேஸ்ட் அப்படி இருக்கு.
எல்லாம் எல்லாம் எடுத்துரும்.
அவ்வளோ அருமையா இருக்குது. இந்த டேஸ்ட்டை வந்து சொல்ல முடியல, அவ்வளோ டேஸ்டா இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா சிப்பி காளான்னு எதுக்கு சொல்றாங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது. இதோட டேஸ்ட்டும் அந்த காளான் டேஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்குது. அவ்வளோ டேஸ்டா இருக்குது ஒரே மாதிரி. சிப்பி காளான்னு சொல்றதே இதனால தான் நினைக்கிறேன் எனக்கு என்னமோ.
சாப்பிட்டு டேஸ்ட் நல்லா இருக்கான்னு பாரு, அப்புறம் வைக்கிறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா சுத்தி ரொம்ப இருட்டாயிடுச்சு. மணி வந்து 7 ஆயிடுச்சு. இதுக்கு மேல இங்க உட்காந்து சாப்பிட முடியாது. உங்களுக்காக நாங்க டேஸ்ட் மட்டும் தான் பண்ணியிருந்தோம். இப்ப நாங்க வந்து இதை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு தான் சாப்பிடுற மாதிரி இருக்கும். அதனால எங்க சேனலுக்கு நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
village food சஃபாரிக்கு subscribe பண்ணுங்க.
village food சஃபாரிக்கு subscribe பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல பெல் பட்டன் அழுத்திடுங்க.